அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் நம்முடைய வரலாற்றை எழுதவில்லை என்றால் அது அந்நியர்களால் கிறுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி தமிழர்கள் தங்களுடைய வரலாற்றை எழுதாமல் போனதால், எழுதாமல் விட்டதால் நம்மை ஆண்டு கொடுத்து கொண்டிருக்கின்ற திராவிடர்கள் அவர்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி தமிழர்களோட வரலாற்றையும் தமிழ்நாட்டின் வரலாற்றையும் திரித்து மாற்றி எழுதி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு நேற்றைக்கு நடந்திருக்கு. நேற்றைக்கு ஜனவரி இருபத்தி ஐந்து மொழி போர் தியாகிகளுக்கான நாள். நம்முடைய தாய்மொழியான தமிழ் மொழியை காப்பாற்றுவதற்காக இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தில் தங்களுடைய இன்னுயிரை தீயிக்கு தின்ன கொடுத்து தீக்குளித்து மாண்டு தமிழ் மொழியை காப்பாற்றிய தியாகிகளுக்கான நாள். தாளமுத்து, நடராசன், கீழப்பழுவூர் சின்னசாமி, அரங்கநாதன், முத்து, ராஜேந்திரன், சிவலிங்கம், இப்படி பல பேர் தங்களுடைய உயிரை கொடுத்து நம்முடைய தாய் மொழியை காப்பாற்றினார்கள் இல்லையா? அந்த தியாக மறவர்களுக்கான நாள் தான் ஜனவரி இருபத்தி ஐந்து. அப்படிப்பட்ட ஒரு நாள்ல நம்முடைய துணை முதலமைச்சரான மாண்புமிகு மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக அபாண்டமான ஒரு பொய் வரலாற்றை பதிவு செய்திருக்கிறார். என்ன பொய் வரலாறு அப்படின்னா, ஒரு கூட்டத்துல பேசும்போது சொல்றாரு, முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போரின் தளபதி தந்தை periyar. மேல படிக்கிறேன், முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போரில் தளபதியாக இருந்தவர் தந்தை periyar, மறைமலை அடிகள் போன்றோர் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதோட உள்ள அர்த்தம் புரியுதா உங்களுக்கு? மறுபடியும் படிக்கிறேன், முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போரில் தளபதியாக இருந்தவர் தந்தை periyar, மறைமலை அடிகள் போன்றோர் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தியதற்காக periyar கர்நாடக மாநிலம் பெல்லாரி சிறையில் அடைக்கப்பட்டார். அதாவது periyar தான் அந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தையே நடத்திய முதன்மை தளபதி. அவர் நடத்தின போராட்டத்துல மறைமலை அடிகள் போன்றோர் சும்மா கூட்டத்துல ஒருத்தரா கலந்துகிட்டாங்க அப்படின்னு ஒரு அயோக்கியத்தனமான திரிபுவாத வரலாற்றை நம்முடைய துணை முதலமைச்சரான ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதிவு செஞ்சிருக்கிறார். அவர் மட்டும் கிடையாது, அதிமுகவை சேர்ந்த ராஜேந்திர பாலாஜி அவர்களும் இதே வரலாற்றை, இதே பொய்யான புரட்டான ஒரு வரலாற்றை நேற்றைக்கு பதிவு செஞ்சிருக்கிறார். அவர் சொல்றாரு, seeman போன்ற சுயநலவாதிகள், அடடா இதையெல்லாம் யார் சொல்றது பாருங்க, seeman போன்ற சுயநலவாதிகள் தந்தை பெரியாரை தமிழ் மொழிக்கு எதிரானவர் என கூறுகிறார்கள். சரி, ஆனால் இந்தியை திணிக்க கூடாது என சுதந்திரத்திற்கு முன்னதாகவே போராடி சிறைக்கு சென்றவர் தந்தை periyar. அந்த நேரத்தில் சிறையில் சித்திரவதைப்பட்டு இறந்தவர்கள் தாளமுத்து நடராஜன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். திடீர்னு எங்க இருந்து அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கு இவ்வளவு வரலாற்று அறிவு வந்துச்சு அப்படின்னே தெரியல. ஐயா ராஜேந்திர பாலாஜி அப்படியே ஒரு வரலாற்று பேராசிரியராக மாறி பெரியாரை காப்பாற்றி கொண்டிருக்கிறார். நீங்க அதிமுகவை கூட விட்டுடுங்க, அவங்களுக்குன்னு எந்த ஒரு கொள்கை, கோட்பாடு, தத்துவம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு இருக்கிறது எல்லாமே பிம்ப அரசியல் மட்டும்தான். அவங்களுக்கு அது மட்டும்தான் தெரியும். எம்ஜிஆர், ஜெயலலிதா, இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி, இப்படிப்பட்ட பிம்பங்களை முன்வைத்து மட்டும்தான் இவங்க அரசியல் செய்வாங்களே ஒழிய இவங்க கட்சியில பேரளவுக்கு தான் திராவிடம் அப்படிங்கிறது இருக்கும். மத்தபடி அதை பத்தி இவங்களுக்கு எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியாது. சரியா? அதனால அவங்கள மொத்தமா ஓரங்கட்டி வச்சிருவோம், மூட்டை கட்டி குப்பையில கூட போட்டுருவோம் அவங்களோட கருத்தை. ஆனா ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக என்னெல்லாம் பேசும், என்னமோ பெரிய கொள்கை குன்றுகள், தத்துவ ஊற்றுகள் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. படிச்சீங்களா, படிச்சுட்டு வந்து பேசுங்க அப்படின்னு எல்லாம் நமக்கு பாடம் எடுப்பாங்க. இப்ப அதே கேள்வியை நான் திருப்பி கேட்கிறேன். நம்முடைய துணை முதலமைச்சரான மாண்புமிகு மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொஞ்சமாச்சும் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்தின் வரலாற்றை படிச்சிருக்கிறாரா? படிச்சிருக்கிறாரா? என்னென்ன புத்தகங்கள் இருக்கு அப்படின்னாவது அவருக்கு தெரியுமா? படிச்சிருந்தாருன்னு வைங்க, இப்படிப்பட்ட பொய்யான வரலாற்றை மேடையில் பேசுவதற்கு வாய் கூசி இருக்கும். சரி, ஓகே. இப்ப உண்மையான வரலாறு என்ன? யார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் முதன்மை தளபதி? அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் விரிவா வரலாற்று சான்றுகளோட தெளிவா பாத்துடலாம். முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் எந்த காலகட்டத்தில் நடந்தது? எந்த ஆண்டு தொடங்கியது? யார் அதற்கு தலைமை ஏற்றார்கள்? இந்த கேள்விகளை நீங்க ஒரு திராவிட இயக்கத்தவர்கிட்ட போய் கேட்டா அவர் என்ன தெரியுமா சொல்வாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல தான் முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் தொடங்கியது, எங்க ஐயா periyar தான் அதை தலைமை ஏற்று நடத்தினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டை சுட்டி காட்டுறாங்க? ஏன்னா ஐயா ஈவேரா அவர்கள் அந்த காலகட்டத்துல தான் இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல வந்து கலந்துகிட்டாரு. ஆனா உண்மையான முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலேயே தொடங்கிவிட்டது. வியப்பா இருக்கா? அதான் உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தல்ல அது வரைக்கும் சென்னை மாகாணத்தில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நீதி கட்சியானது படு தோல்வி அடைந்து ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி மிக பெரும்பான்மையான இடத்தை கைப்பற்றி ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க. ராஜாஜி அவர்களும் இந்த சென்னை மாகாணத்திற்கு பிரீமியரா பொறுப்பு ஏத்துக்கிறாரு. என்னதான் இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலேயே வெற்றி பெற்றாலும் முழுமையாக ஆட்சி அதிகாரத்திற்கு வருவதற்கு ஓராண்டு காலம் ஆனது. ஆமாங்க, ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அமைச்சரவை பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு ஓராண்டு காலம் ஆனது. முப்பத்தி ஆறில் வெற்றி பெற்றவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஜூலை மாசம் பதினாலாம் தேதி தான் ஆட்சி பொறுப்புக்கே வந்தாங்க. வந்த ஒரே மாசத்துல அடுத்த மாசம் ஆகஸ்ட் மாசம் பத்தாம் தேதி ராஜாஜி அவர்கள் தட்சிண பாரத இந்தி பிரச்சார சபா அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்படுத்திய கூட்டத்தில் பேசும்போது இன்னும் கொஞ்ச நாள்ல நான் கட்டாய இந்திய அமலுக்கு கொண்டு வர போறேன் அப்படின்னு பேசினார். அடுத்த நாள் இன்னொரு கூட்டத்திலையும் கலந்துகிட்டு பேசும்போது இதையே சொன்னார். உடனடியா அன்றைக்கு இருந்த தமிழறிஞர்கள் எல்லாருமே அதை கண்டித்து ராஜாஜிக்கு எதிராக தந்திகளையும் கண்டன அறிக்கைகளையும் வெளியிட்டாங்க.
இதுல இன்னொரு ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியானது நாங்க ஆட்சிக்கு வந்தா இப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவோம் அப்படின்னு ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. அந்த பட்டியல்லையே இந்தி கட்டாயம் அப்படிங்கிற செயல் திட்டமும் இருந்துச்சு. இதை கண்டித்து அந்த காலகட்டத்திலேயே எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலேயே தமிழ் அறிஞர்கள் கண்டன அறிக்கைகள் வெளியிட்டார்கள். குறிப்பா தென்னிந்திய தமிழ் சங்கத்தை சேர்ந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் மாசம் இருபத்தி மூணாம் தேதி தமிழ்நாட்டிற்கு இந்தி வேண்டுமா அப்படிங்கிற தலைப்பிட்டு ராஜாஜிக்கு ஒரு கண்டன அறிக்கையை அனுப்பி வைத்தார்கள். அந்த கண்டன அறிக்கையை பொறுமையா படிச்சு பார்த்துட்டு மூணு நாளைக்கு அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி பதில் கொடுத்தாரு. நான் எல்லா சாதக பாதகங்களையும் தீவிரமா ஆராய்ஞ்சி பார்த்துட்டு தான் இந்த கொள்கையை கொண்டு வந்திருக்கிறேன். எதிர்காலத்துல வடநாட்டுடன் நாம் வணிக தொடர்பு வைத்துக் கொள்வதற்கும் வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களை புரிந்து கொள்வதற்கும் இந்தி மொழியானது கட்டாயமாக தேவைப்படும். எனவே நாம் அனைவரும் இந்தியை படித்தே ஆக வேண்டும் அப்படின்னு பதில் அறிக்கை கொடுத்தாரு. ராஜாஜி அவர்களோட இந்த இந்தி ஆதரவு நிலைப்பாட்டை கண்டித்து பல தமிழ் அறிஞர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு நவம்பர் மாதத்திலேயே ராஜாஜி அவர்களுக்கு தந்திகளையும் கண்டன அறிக்கைகளையும் கொடுத்தார்கள். யார் யார் அந்த தமிழ் அறிஞர்கள்? நாவலர் சோமசுந்தர பாரதியார், மா ராஜமாணிக்கனார், ஈழத்து சிவானந்த அடிகள். இவர்தான் முக்கியமானவர். ராஜாஜியோட கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து அவருக்கு முதல் தந்தி கொடுத்தது ஈழத்து சிவானந்த அடிகள் தான். அது மட்டும் இல்லாம இந்தி எதிர்ப்புக்குன்னு ஒரு இயக்கத்தையே கட்டி போராடி முதன் முதலாக சிறைக்கு சென்றவரும் ஒரு பச்சை தமிழரான ஈழத் தமிழரான ஈழத்து சிவானந்த அடிகள் தான். இதை நான் சொல்லல, திமுகவின் ஐம்பெரும் தலைவர்களில் முதன்மையானவராக கருதப்பட்ட நாவலர் நெடுஞ்செழியன், அறிஞர் அண்ணா அவர்களாலேயே தம்பி வா தலைமையேற்க வா என்று அழைப்பு விடுத்த அதே நாவலர் நெடுஞ்செழியன் தான் அவர் நடத்தின மன்றம் அப்படிங்கிற மாத இதழ்ல ஒன்னு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல முதல் பக்கத்திலேயே குறிப்பிட்டாரு. அவர் என்ன குறிப்பிட்டாரு அப்படிங்கறத உங்களுக்கு நான் படிச்சு காட்டுறேன், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. தோழர் ராஜகோபாலாச்சாரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஆண்டு தவறாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியை கட்டாய பாடமாக்குவேன் என்று அறிக்கை வெளியிட்ட போது அதனை எதிர்த்து ஆச்சாரியாருக்கு முதல் தந்தி அடித்தவர் ஈழத்து சிவானந்த அடிகளே ஆவார். இந்தி எதிர்ப்பு இயக்கத்தை அவர்தான் துவங்கினார். பிறகுதான் நாவலர் பாரதியார், periyar ராமசாமி, அறிஞர் அண்ணா போன்றவர்கள் கலந்து கொண்டார்கள். ஈழத்து சிவானந்த அடிகள் இந்தி எதிர்ப்பின் முதல் சர்வாதிகாரியாக பணியாற்றி சிறை புகுந்தார். ஆக நாவலர் நெடுஞ்செழியனோட குறிப்புகளின் அடிப்படையில பார்த்தா கூட முதன் முதலாக ராஜாஜி கொண்டு வந்த கட்டாய இந்தியை எதிர்த்து பேசியதும் போராடியதும் யாரு? ஈழத்து சிவானந்த அடிகள் அப்படிங்கிற ஒரு பச்சை தமிழர். அவர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய தமிழ் அறிஞர்களும் இருக்கிறாங்க. அவங்களோட பட்டியலையும் ஐயா நெடுஞ்செழியன் அவர்களே அவர் எழுதிய திராவிட இயக்க வரலாறு முதல் தொகுதி அப்படிங்கிற புத்தகத்துல பக்கம் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலுல குறிப்பிட்டு இருக்கிறார். எந்தெந்த தமிழ் அறிஞர்கள் அப்படின்னு அவங்களோட பேரையும் படிச்சு காட்டுறேன், அதையும் கொஞ்சம் கவனமா காது கொடுத்து கேளுங்க. திரு சி ராஜகோபாலாச்சாரியார் அவர்களின் இந்தி ஆதரவு கொள்கைக்கு மறுப்பு தெரிவிக்கும் வகையில் நாவலர் சா சோமசுந்தர பாரதியார், புதுவை சுத்தானந்த பாரதியார், மா ராஜமாணிக்கனார், பண்டிதை கிருஷ்ணவேணி அம்மையார், ஆ வி கண்ணையா நாயுடு, ஆ வரத நஞ்சையா பிள்ளை, புலவர் இ சிவகுருநாதன், பேராசிரியர் டி எம் முகைதீன் கவிராயர், ஈழத்து சிவானந்த அடிகள் போன்றோர் இந்தி புகுத்தப்பட்டால் தாய்மொழியாம் தமிழ் மொழிக்கு பெருங்கேடு விளைந்தே தீரும் என விளக்கி அறிக்கைகள் வெளியிட்டார்கள். முடிஞ்சு போச்சா? இந்த பட்டியல்ல ஏதாச்சும் ஒரு இடத்துல ஈ வே ராமசாமி அப்படிங்கிற பேரோ அண்ணாதுரை அப்படிங்கிற பேரோ இருக்கா? இல்லையே. அப்ப இவர்களுடைய கட்சியின் மூத்த தலைவராக இருந்த ஐயா நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் எழுதிய புத்தகத்தை கூட நம்முடைய துணை முதலமைச்சரான ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் படிக்கவே இல்லை அப்படிங்கிறது அவரோட நேற்றைய கருத்துல இருந்து நமக்கு நல்லா தெரிய வருது. எந்த வரலாறும் படிக்கிறது கிடையாது. ஆனா வாய் கிழிய மேடையில ஏறி வக்கனையா தவறான வரலாறுகளை பேச மட்டும் எந்த ஒரு குறைச்சலும் இல்லை, அப்படிதானே? சரி, இத்தோட முடிஞ்சு போச்சா அப்படின்னா கிடையாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ஜூலை மாசம் பதினாலாம் தேதி ராஜாஜி அவர்கள் முழுமையான ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த பிறகு கட்டாய இந்திய கொஞ்ச நாள்ல அமல்படுத்துறாரு. அப்ப அதை எதிர்த்து சென்னையில மிகப்பெரிய ஊர்வலம் நடந்துச்சு. அந்த ஊர்வலத்துல யார் யார் கலந்துகிட்டாங்க அப்படிங்கிற பட்டியலையும் ஐயா நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்துல குறிப்பிட்டு இருக்கிறாரு. அதையும் வாசிக்கிறேன், கொஞ்சம் கவனமா கேளுங்க. முதல் இந்தி எதிர்ப்பு ஊர்வலம். முதல் இந்திய எதிர்ப்பு ஊர்வலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாளன்று சென்னை பவழக்கார தெருவில் தொடங்கி திருவல்லிக்கேணி கடற்கரையை அடைந்தது. ஊர்வலம் பேராசிரியர் க சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அந்த ஊர்வலத்தில் சுமார் மூவாயிரம் பேர்கள் கலந்து கொண்டார்கள். ஊர்வலத்தில் காஞ்சி மணிமொழியார், பேராசிரியர் மோசூர் கந்தசாமி முதலியார், வழக்கறிஞர் டி எஸ் நடராச பிள்ளை, மா ராஜமாணிக்கனார், தேவநேய பாவாணர், இளவழகனார், சண்முகானந்த அடிகள், அருணகிரி அடிகள், அன்பு கணபதி போன்ற தமிழ் அறிஞர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தொண்டர்கள் பலர் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்ற சொற்றொடர் எழுதிய அட்டைகளை ஏந்தி கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்ற வீர முழக்கம் செய்தனர். அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதியிலேயே முதல் இந்தி எதிர்ப்பு பேரணி சென்னையில நடந்து முடிஞ்சிருச்சு. அதுல கலந்துகிட்டவங்களோட பெயர் பட்டியலை ஐயா நாவலர் நெடுஞ்செழியன் தெளிவா குறிப்பிட்டு காட்டிட்டாரு. இதுல ஏதாச்சும் ஒரு இடத்துல ஐயா ஈவேரா அவர்களோட பேர் வந்துச்சா? அண்ணாதுரையோட பேர் வந்துச்சா? இல்ல. சரி, ஓகே, அவங்க எப்பதான் கலந்துகிட்டாங்க அப்படின்னு கேட்டா அடுத்த மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டின் இறுதியில டிசம்பர் மாசத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாசத்துல இருந்துதான் ஐயா periyar அவர்கள் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்துல மிக தீவிரமா கலந்துகிட்டாரு. இப்ப புரியுதா இந்த திராவிட இயக்கத்தவர்கள் ஏன் முதல் இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் எப்போது தொடங்கியது அப்படின்னு கேட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுன்னு சொல்றாங்கன்னு? இதுக்குதான். ஏன்னா இடைப்பட்ட இந்த காலகட்டத்துல ஐயா ஈவேரா அவர்கள் இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்கவே இல்லை. குறைஞ்சபட்சம் ராஜாஜி அவர்களோட கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து அறிக்கை கூட கொடுக்கல, தந்தி கூட அடிக்கல.
இதனால தான் இந்த வரலாற்றையே தலைகீழா புரட்டி போட பாக்குறாங்க. சரி, ஓகே, இப்போ உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வரலாம். ஏன் வந்து இவ்வளவு நாள் ஐயா ஈவேரா அவர்கள் தாமதமா காத்துக்கிட்டு இருந்தாரு? அதற்கான காரணத்தை மறைமலை அடிகளின் மகன் மறை திருநாவுக்கரசு அவருடைய தந்தையான மறைமலை அடிகளின் வாழ்க்கை வரலாற்றை எழுதிய புத்தகத்துல தெளிவா குறிப்பிட்டு இருக்கிறார். என்ன தெரியுமா சொல்றாரு? எல்லாத்தையும் படிச்சு காட்டினா உங்களுக்கு சலிப்பா இருக்கும், அதனால நானே சுருக்கமா சொல்லிடுறேன். என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்திய எதிர்ப்பு போராட்டம் தொடங்கிய போது ஜஸ்டிஸ் கட்சியும் நீதி கட்சியும் ஐயா ஈவேரா அவர்களும் அமைதியாகத்தான் இருந்தார்கள். அதையும் எப்படி தெரியுமா சொல்றாரு மறை திருநாவுக்கரசு? சாம்பி சோம்பி கிடந்தார்கள், சோம்பேறித்தனமா இருந்தாங்க. அவங்களோட ஜஸ்டிஸ், திராவிடன், பகுத்தறிவு, குடியரசு, விடுதலை இது மாதிரியான இதழ்கள்ல கட்டாய இந்திய எதிர்த்து எதுவுமே எழுதல அப்படின்னு குறிப்பிட்டாரு. அது மட்டும் இல்லாம ஐயா ஈவேரா அவர்களை பற்றி ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு. ஈவேரா ஆக்க வேலைகளை விட அழிவு வேலைகளில் மிக சிறந்தவர், மக்களை போராடும்படி தூண்டுவதில் அவர் வல்லவர். அவருக்கு தமிழ் மொழியை காப்பாத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு அக்கறையும் இல்ல. காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கிறதுக்கு இந்த போராட்டம் பயன்படும் அப்படின்னு நினைச்சாரு. அதுக்காக இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல வந்து கலந்துகிட்டாருன்னு தெளிவா குறிப்பிட்டு இருக்கிறார். உங்களுக்கு புரியுதா? இவர் வந்து நீதி கட்சி ஆதரவாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் நடந்த தேர்தல்ல நீதி கட்சி தோத்து போயிருச்சு, காங்கிரஸ் கட்சி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துருச்சு. எதை வச்சு காங்கிரஸ் மந்திரி சபையை எதிர்க்கலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தவருக்கு இது லட்டு மாதிரியான வாய்ப்பா அமைஞ்சு போச்சு. இத மறை திருநாவுக்கரசு மட்டும் சொல்லல, நம்முடைய கலை இலக்கிய பேராசான் தோழர் ஜீவானந்தம் அவர்களும் அவர் எழுதிய ஈரோட்டு பாதை சரியா அப்படிங்கிற புத்தகத்துல தெளிவா சுட்டி காட்டுறாரு. வெறும் வாயை மென்று கொண்டிருந்த கிழவிக்கு ஒரு கைப்பிடி அவுள் கிடைத்த கதையாக இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை ஈவேரா அவர்கள் காங்கிரஸ் மந்திரி சபையை எதிர்ப்பதற்காக பயன்படுத்தி கொண்டார் அப்படின்னு தோழர் ஜீவானந்தமும் தெளிவா சுட்டி காட்டுறாரு. அப்ப ஐயா ஈவேரா அவர்களுக்கு தமிழ் மொழியை காப்பாத்தணும் அப்படிங்கிற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அதுக்காகவும் அவரு அந்த இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்கவும் கிடையாது. அவரே முதன்மை தளபதியும் கிடையாது. முதன்மை தளபதிகள் யார் யாரு? ஈழத்து சிவானந்த அடிகள். அன்றைக்கு தமிழ் மொழியை பாதுகாப்பதற்கு தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை தொடங்கி அதை ஒரு போராட்ட இயக்கமாக மாற்றிய நாவலர் சோமசுந்தர பாரதியார். அதன் பிறகு மாபெரும் தமிழ் அறிஞரான மறைமலை அடிகள், மா ராஜமாணிக்கனார், தேவநேய பாவாணர், இன்னும் பெயர் குறிப்பிட்டு சொல்ல முடியாத பல தமிழ் அறிஞர்கள் முதன்மையான தளபதிகளா இருந்தாங்க. சில பெண்மணிகள் கூட இதுல கலந்துகிட்டாங்க. பிறந்த குழந்தையோட இந்தியை எதிர்த்து போராடி சிறைக்கெல்லாம் போனாங்க. அவங்கள பத்தி எல்லாம் இந்த திராவிட இயக்கத்தவர்கள் வாயே திறக்க மாட்டாங்க. ஆனா தன்னுடைய அரசியல் சுய லாபத்திற்காக காங்கிரஸ் கட்சியை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பயன்படுத்தி கொண்ட ஐயா ஈவேரா அவர்களை மட்டும்தான் முதன்மைப்படுத்துவாங்க. அவர் மட்டும் இல்லைன்னா அன்னைக்கு அந்த போராட்டமே நடந்திருக்காது அப்படின்னு வாய் கூசாம சொல்லுவாங்க.
எப்பேற்பட்ட பொய் இது! ஒரு மாபெரும் மொழி போராட்டத்தை தன்னுடைய அரசியல் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்ட சுயநலவாதி தான் இந்த ஈ வே ராமசாமி. தெளிவா புரியுதா? நேற்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசிய இந்த தவறான வரலாற்றிற்கு அண்ணன் seeman அவர்கள் இன்று காலை கொடுத்த பேட்டியானது தகுந்த பதிலடியா அமைஞ்சிருக்கு. அவர் தெளிவா குறிப்பிட்டு சொல்லிட்டாரு, சும்மா வந்து அவரை கொண்டு வராதீங்க, வெறியாயிடுவேன். அவருக்கும் முன்னாடியே நாவலர் சோமசுந்தர பாரதியார், மறைமலை அடிகள், ஈழத்து சிவானந்த அடிகள், அருணகிரி அடிகள் இவங்கெல்லாம் இந்தியை எதிர்த்து போராடிட்டாங்க. எதுவும் தெரியாம வந்து என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிட இயக்கத்தவர்களுக்கும் தகுந்த பதிலடிய அண்ணன் seeman அவர்களும் கொடுத்துட்டார். உங்களுக்கு இதை பத்தி இன்னும் விரிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தா இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. இவர் தான் ஈழத்து சிவானந்த அடிகள். எங்கேயோ ஈழத்துல இருந்து இங்க வந்து நம்முடைய தாய்மொழிக்கு எதிராக ஆரியரான ராஜகோபாலாச்சாரியார் இந்தியை கொண்டு வந்த போது அதை எதிர்த்து போராட்டம் நடத்தி சிறைக்கு சென்ற முதல் இந்திய எதிர்ப்பு போராளி தியாகி ஐயா ஈழத்து சிவானந்த அடிகள் தான். இவரை மறந்துடாதீங்க. அத வேடிக்கையா கூட சொல்லுவாங்க. அன்றைக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்ததே மூன்று அடிகள் தான். ஒன்னு ஈழத்து சிவானந்த அடிகள், அடுத்ததா அருணகிரி அடிகள், அடுத்ததா மறைமலை அடிகள். இவங்க மூணு பேர் தான் முன்னின்று இந்திய எதிர்ப்பு போராட்டத்தையே நடத்தினாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஆனா ஐயா ஈவேரா அவர்களுக்கு தமிழை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. காங்கிரஸ் கட்சியை எதிர்க்கணும், அதுக்கு இது ஒரு காரணம், இது ஒரு சாக்கு. அதுக்காக வந்து கலந்துகிட்டு மத்தவனை விட ஓவரா சத்தம் போட்டாரு. தெளிவா புரிஞ்சு போச்சா? இதுதான் உண்மையான வரலாறு. ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க periyar அன்றும் இன்றும் என்றும் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை கையில வச்சு அப்படியே புரட்டி பார்க்கிற மாதிரி ஒரு புகைப்படம் இருக்கு. முதல் அட்டப்படத்தை பார்த்தா ஒண்ணுமே தெரியாது. நீங்க என்ன பண்றீங்க, ஒரு வருஷம் போய் உக்காந்து முழுமையா எல்லா வரலாறையும் படிச்சுட்டு வாங்க. குறைஞ்சபட்சம் உங்களுடைய கட்சியின் முதன்மை தலைவராக இருந்த ஐயா நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் எழுதிய இந்த புத்தகத்தையாவது படிச்சுட்டு வாங்க. இப்படி ஒரு புத்தகம் இருக்குன்னாவது தெரியுமா? சத்தியமா தெரியாது. அவருக்கு மட்டும் தெரியாது, அவரோட அப்பாவான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் இதை பத்தி எல்லாம் எதுவுமே தெரியாது. ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? இது நாள் வரைக்கும் மொழி போர் ஈகியர்களுக்கு இவங்க வீர வணக்கம் போட்டு நான் பார்த்ததே கிடையாது. ஆனா நேற்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் மொழி போர் ஈகியர்களுக்கு வீர வணக்கம் போட்டாரு. பாக்குறதுக்கே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நேத்து தான் மூவாயிரம் பேரை நாம் தமிழர் கட்சியில இருந்து இணைச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்குள்ள திமுகவோட தீமே மாறி போயிருச்சு. வீர வணக்கம் எல்லாம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. போடுங்க போடுங்க, மகிழ்ச்சி. தியாகிகளை எப்படி சிறப்பிக்க வேண்டும் அப்படிங்கறத கூட நாம் தமிழர் கட்சி தான் எழுபது ஆண்டு கால திமுகவிற்கு சொல்லி தர வேண்டியது இருக்கு. சரி, ஓகே. திரும்ப திரும்ப இவனுங்களுக்கு பதில் சொல்லி சொல்லியே எனக்கு டயர்ட் ஆயிருச்சு. இத்தோட இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். மறுபடியும் ஏதாவது பொய் சொன்னானுங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அதையெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட காட்டுங்க, அதுக்கெல்லாம் தகுந்த பதிலடியை கொடுக்கலாம். சரியா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். நான் உங்கள் மகிழன், இது உங்கள் நெற்றிக்கண். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.